ஏகாதசி மரணம் துவாதசி தகனம் இது நாம் எல்லோரும் சொல்லுவது. ஆனால் இதன் சரியான அர்த்தம் என்ன தெரியுமா? ஒரு விஷயத்தில் நாம் மிகச் சரியானவர்கள் தவறாக புரிந்து கொள்வதில். இது ஏகாதசி ஸ்மரணம், துவாதசி தகனம். ஏகாதசியில் விரதமிருந்து திருமாலை துதிக்க, அதாவது ஸ்மரணம் வேண்டும். துவாதசியில் விரதம் பூர்த்தி செய்து தகனம், அதாவது பாரணை உணவு செய்ய வேண்டும். தகனம் என்றால் ஆகாரம், ஜீரணம், எரித்தலாகிய சுத்திகரணக்கிரியை என்று பொருள். ஏகாதசியில் அவன் நாமம் சொல்லி அவன் சிந்தையாகவே இருந்து, துவாதசியில் அவன் பிரசாதமாய் திருத்துழாய், அதாவது துளசி மற்றும் நீர் அருந்தி பின் அவருக்கு படைக்கப்பட்ட உணவு குறிப்பிட்ட காலத்துக்குள் அருந்தி நம்மை நாமே சுத்திகரணம் செய்து கொள்ள வேண்டிய நாள். என்ன உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இனி யாரேனும் இதனை சொன்னால் நீங்கள் இதனை தெரியப்படுத்துங்கள். ஓம் நமோ நாராயணாய.